ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் தமிழரசன். தொலைபேசி கூப்பிட்டது. தமிழரசன் எழுந்து போய் எடுத்து வெற்றிலையை துப்ப மாட்டாமல் யாழாளு என்றார். அது அந்தரங்க தொலைபேசி. நெருங்கியவர்களுக்கு மட்டுமே தெரிந்த எண். வேறு தொலைபேசி எண்ணில் முதலில் தமிழ் வாழ்க என்றுதான் தொடங்கியிருப்பார். அமைச்சரான பிற்பாடு பழகி கொண்ட சங்கதி. ஐயா, கன்னியப்பன் பேசுறனுங்க. ஒரு முக்கிய சமாசாரம். ஐயா தயாராக இருக்கணும். வீட்டில் சோதனை போட வராங்கன்றது அநேகமாக உறுதியாயிடுச்சுங்க. குறிப்பாக சொல்லியா, அமலாக்க ஆளுங்களா, சிபிஐயா? இல்லை சிபிஐ தானுங்க. விடிஞ்சதும் வந்துடுவாங்க ஐயா. வந்துட்டு போகட்டும், நீ வச்சிரு. தமிழரசன் மனைவியை கூப்பிட்டார். பரமேஸ்வரி, காலையில் பால் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும், சொல்லி வச்சிரு. விருந்தாளிங்க யாரும்? சிபிஐனா புரியுமா? காக்கி போடாத போலீஸ்காரங்க. ஐயோ என்ன ஐயோ, புருஷன் ஜெயிலுக்கு போயிடுவான்னு பயப்படுறியா? பைத்தியம், 40 வருஷத்து அரசியல்வாதிடினா. நான் பார்க்காத போலீஸா, நான் பார்க்காத ரெய்டா, நான் பார்க்காத. சரி விடு. பயமாக இருக்குங்க. தினசரி பத்திரிகைகளில் வர செய்திகளை பார்த்தே பயந்தேன். சம்பாதிச்சது போதாதா, விட்டுருங்களேன்னு தலை தலையாக அடிச்சுக்கிட்டேன். கோர்ட்டு கேஸுன்னு போனால் மான மரியாதை. விசும்ப ஆரம்பித்தாள். பொது வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம் டி. தவிர கொள்ளை அடிக்கிறது கௌரவ பிரச்சனை ஆயிட்டது. இப்போ நேற்று வந்தவனெல்லாம் 20 கோடி 30 கோடிங்கிறான். என் சர்வீஸுக்கு இந்நேரத்துக்கு அந்தமான் தீவுகளில் ஒன்று விலைக்கு கிடைக்குமான்னு கேட்டிருக்கணும். எப்படியோ போங்க, என்னவும் பண்ணுங்க. நான் திருப்பதிக்கு வேண்டிக்கிறேன், உங்களை கூட்டி வந்து மொட்டை போடுறதா. தலைக்கு வந்தது தலைமுடியோட போயிருச்சுன்னாவா? அப்படித்தானே? அட்டகாசமாக சிரித்தார். படுக்க போனார். 40 வருடங்கள், எத்தனை கட்சி மாற்றம், எத்தனை ஊர்வலம், எத்தனை செருப்படி, கொஞ்ச நஞ்ச சம்பாத்தியமா? சிபிஐ ரொம்ப தாமதம் என்று நினைத்து கொண்டார். அந்த திருப்பதி ரூட் லாரி பர்மிட் சமாச்சாரத்திலேயே சிக்கியிருக்க வேண்டியது. இப்போது கேஸ் அது இது என்று கொஞ்ச நாள் செய்திகளில் இருக்கலாம். பதவி போகும், அது பரவாயில்லை. தேர்தல் வருகிறது, அரசியல் ஃபார்முலா மாறிவிடும், அப்புறம் பழையபடி. அதெல்லாம் அடுத்த கட்டம். முதலில் நாளைய சமாச்சாரம். சிபிஐக்காரர்கள் நிச்சயம் கைது செய்வார்கள். கைதானதும் நெஞ்சுவலி. அதெப்படி? மார்பை பிடித்து கொண்டு தடால் என்று விழுவதா? மெல்ல சரிந்து கால் தடுமாறி வேர்த்து கொட்ட வேண்டும். அதற்கு ஏதாவது செய்துவிட வேண்டும். ஏதாவது இன்ஜெக்ஷன். திட்டம் ஒர்க் அவுட் ஆகிவிட்டால் தலைப்பு செய்திகளில் தமிழரசன். யாராவது செய்தி கேட்டு தீக்குளித்தால் நிரம்ப விசேஷம். கன்னியப்பனிடம் ஏற்பாடு செய்ய சொல்ல. ச்ச, என்ன இது? ஏசியில் போய் வியர்க்கிறது. ரொம்ப வேகமாக யோசிக்கிறேன், அதான் படபடப்பாக தலை சுற்றுவது போல். நாக்கு ஏன் வரல்கிறது? ஒரு கிளாஸ் தன். பரமேஸ்வரி, பரமே நெஞ்சு வலிக்கிறது.